Namakkal மாவட்டத்தில் கிட்னி மோசடி தொடர்பான விவகாரத்தில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் தென்மண்டல காவல்துறை தலைவர் பிரேமானந்த் சின்ஹா தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரணை நடத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. Namakkal மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதியில் சட்டவிரோதமாக கிட்னி திருட்டு அதிகரித்து வருகிறது. ஒருவர் இறந்த பிறகு உடல் உறுப்பு தானம் செய்வதில் தமிழகம் முன்னிலையில் உள்ளது. இறந்தவரின் உடல் உறுப்புகள் தானம் செய்யப்படுவதன் மூலம் பிறருக்கு வாழ்வு கிடைக்கிறது. அதே சமயம் உயிருடன் வாழும் ஏழை எளிய மக்களை ஒரு கும்பல் அணுகி உறுப்புகளை திருடும் சம்பவமும் தமிழகத்தில் மீண்டும் தலைதூக்கி அதிகரித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இது தொடர்பாக வந்த புகார்களின் பேரில் புரோக்கர் ஆனந்தன் என்பவர் மீது போலீசார் புகார் பதிவு செய்தனர். இரண்டு தனியார் மருத்துவமனைகள் மூலம் கிட்னி மோசடி நடைபெற்றது அம்பலமாகி உள்ளது. குறிப்பாக திமுகவை சேர்ந்த மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவனுக்கு நேரடி தொடர்பு இருப்பதாகவும் புகார்கள் எழுந்தன. எனவே கிட்னி திருட்டு வழக்கை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்தன. கிட்னி மோசடி தொடர்பான வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடுக்கப்பட்டது. இதை விசாரித்த நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், அருள்முருகன் ஆகியோர் சிறப்பு விசாரணை குழு அமைத்து விசாரிக்கவும் அந்த குழுவில் யார் யார் இருக்கிறார்கள் என்ற விவரத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கவும் உத்தரவு பிறப்பித்தனர். பள்ளிப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கவும் ஆணையிட்டனர். இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசு தரப்பில் சுகாதார சேவைகளின் இயக்குநர் மட்டுமே விசாரித்து புகார் அளிக்க வேண்டும் என்று கூறப்பட்டது. அதற்கு நீதிபதிகள் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை விதிகளோடு இந்திய தண்டனை சட்டத்தின் கீழும் வழக்கு பதிவு செய்யலாமே என்று வினவினர். மனித உடல் உறுப்புகள் விற்பனை செய்யப்பட்டது தொடர்பாக புகார் எழுந்துள்ள நிலையில் உண்மையை அறிய முறையான விசாரணை அவசியமாகிறது என்று நீதிபதிகள் கூறினர். அதாவது மனித உடல் உறுப்புகள் விற்பனை செய்யப்பட்டது தொடர்பாக புகார் வந்துள்ளதால் உண்மை என்னவென்று தெரிந்து கொள்ள சரியான விசாரணை நடத்தப்பட வேண்டும். சுகாதார சேவைகளின் இயக்குனர் புகார் கொடுத்தால்தான் வழக்கு பதிவு செய்ய முடியும் என்று அரசு கூறுவது சரியல்ல. இந்த முடிவு துரதிருஷ்டவசமானது என்று நீதிபதிகள் அதிருப்தி தெரிவித்தனர். பொதுமக்களின் வாழ்க்கை தொடர்பான விவகாரத்தில் அரசு போதிய கவனம் செலுத்தவில்லை என்றே தெரிகிறது. இந்த வழக்கில் தமிழக அரசின் நடவடிக்கை நீதிமன்றத்திற்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது என்று அவர்கள் கூறினர். நீதிபதிகளின் கண்டனத்தை தொடர்ந்து சிறப்பு விசாரணை குழு அமைப்பதில் தயக்கம் ஏதுமில்லை என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. சிபிசிஐடியின் துணைத் தலைவரே அதற்கான உறுப்பினர்கள் குறித்து முடிவு செய்வார் என்று அரசு சார்பில் உறுதியளிக்கப்பட்டது. அதன்படி தமிழக அரசு வழக்கறிஞர் விசாரணை குழு உறுப்பினர்களின் பட்டியலை நீதிபதியிடம் வழங்கினார். தென்மண்டல காவல்துறை தலைவர் பிரேமானந்த் சின்ஹா I P S தலைமையில் விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுவில் காவல்துறை அதிகாரிகள் நிஷா, சிலம்பரசன், கார்த்திகேயன், அரவிந்த் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். Namakkal இல் நடைபெற்ற கிட்னி விவகாரம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரித்து அது தொடர்பான அறிக்கையை நீதிமன்றத்தில் இந்த குழு தாக்கல் செய்யும். வழக்கு செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் அன்றைய தினமே சிறப்பு விசாரணை குழு தனது முதல் விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்யும்.